இயேசு கிறிஸ்துவின் சீடராகவும் விசுவாசத்தில் முன்னடப்போம்.
ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கில் ஆஸ்திரேலியா மண்ணில் பிறந்தவர் சாமுவேல் மார்ஸ்டன். ரோம பேரரசு உருவெடுத்துக் கொண்டிருந்த காலம். பலர் வெவ்வேறு பகுதியில் சுறுசுறுப்பாக வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். வீதியில் போய்க் கொண்டிருந்த அறிஞர் ஒரு தொழிலாளியை பார்த்து, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், கல்லை உடைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றான். சற்று கடந்து சென்று இன்னொருவனை பார்த்து அதே கேள்வியை கேட்டான். அவன், நான் ஒரு கல் தூணை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்றான். மூன்றாவது தொழிலாளியிடம் அதே கேள்வியை கேட்க, அதற்கு அவன், நான் பலரோடு சேர்ந்து பெரிய ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறேன் என்றான். மூவரின் பதிலிலிருந்து அவர் ஒன்றை தெரிந்து கொண்டார். முதலாம் அவன் தன் வயிற்றுப் பிழைப்பில் கவனம் செலுத்தினான். இரண்டாம் அவன் அன்றைய தொழிலின் மீது கவனம் செலுத்தினான். மூன்றாம் அவனோ பெரிய முழுமையான குறிக்கோள் மீது கவனம் செலுத்தினான். சாமுவேல் மார்ஸ்டன் ஆஸ்திரேலியாவில் தன் போதக பணியை செய்து கொண்டிருந்தாலும் இவருடைய குறிக்கோளோ நியூசிலாந்திலுள்ள மயூரி மக்கள் மத்தியில் சுவிசேஷம் அறிவித்திட வேண்டும் என்பதாகவே இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு அந்த மக்களை தேடி புறப்பட்டார். இவர்கள் காட்டு மிராண்டிகளாகவும் நாகரிகமற்றவர்களாகவும் மனிதர்களை வேட்டையாடி புசிப்பவர்களாம் கொடூரமாக சண்டையிடுபவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மக்களை கிறிஸ்துவுக்குரியவர்களாக மாற்ற வேண்டும் என்பதில் இவர் தன் முழு கவனத்தையும் செலுத்தினார். ஏழு முறை நியூசிலாந்திற்கு பயணம் செய்த இவர் பல பள்ளிகளும் செமினரிகளும் ஆலயங்களும் கட்டப்பட்டார். கிறிஸ்துவின் அன்பு அங்கே மலர்ந்தது. மக்களின் வாழ்வு மாற்றம் பெற்றது. சாமுவேல் மார்ஸ்டன் அந்த மக்களின் மனதில் நீங்காத இடம் பெற்றிருந்தார். இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிராத மக்களை தேடிச் செல்ல ஆயத்தமில்லாத எந்த ஊழியனும் ஊழியன் என்று சொல்ல முடியுமா? சொகுசான பாதுகாப்பான வருமானமுள்ள ஒரு இடத்துக்கு தான் நான் ஊழியம் செய்வேன் என்கிற இன்றைய ஊழியர்களை நினைத்து பரிதாபம் கொள்ளுகிறோம். நம்முடைய தரிசனம் என்ன? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை அறியாத மக்களுக்கு உம்மை கொண்டு செல்ல எங்களையும் கருவியாய் பயன்படுத்தும். கர்த்தராகிய இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.